Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நான் ஜனாதிபதியானவுடன் தமிழர்களுக்கு தீர்வு, சஜித் தெரிவிப்பு. தென்னிலங்கையில் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட பெண். யாழில் பாரிய தீப்பரவல். வீதி விபத்துகளில் பறிபோகும் உயிர்கள், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நால்வர் உயிரிழப்பு. இன ரீதியான துன்புறுத்தல், ஸ்ரீலங்கன் விமான சேவை பணியாளர்கள் கடும் குற்றச்சாட்டு. பண மோசடியால் இடம்பெற்ற கொலை இலங்கையில் பயங்கரம். முன்னாள் இராணுவ வீரர் கடத்தி கொலை. தமிழர் பகுதியில் நடந்த கொடூரம், மருமகனின் தாக்குதலில் மாமனார் பலி. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீர்வேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவ்வியிலே மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்களின் உரிமைகளுக்காக நான் என்றுமே குரல் கொடுத்து வருகின்றேன். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீர்வேன். இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்காகவும் என் சேவை தொடரும் என்று அவர் கூறினார். தென்னிலங்கையில் பெண்ணொருவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராஜகல பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு வயதான பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு வீட்டுக்குள் புகுந்த நபர்கள் பெண்ணை கொலை செய்ததுடன் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணின் கைகால்கள் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் தனது சகோதரி மற்றும் அவரது கணவருடன் வசித்து வந்துள்ளார். குறித்த இருவரும் இரவில் சிகிச்சைக்காக வெலிகம நகருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகையிலுள்ள இணுவில் குப்பை கிடங்கில் நேற்றிரவு பெரும் தீப்பரவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இணுவில் காரைக்காலில் அமைந்துள்ள நல்லூர் பிரதேச சபையின் குப்பை கிடங்கிலே பாரிய தீ அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் திடீரென ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த யாழ்ப்பாணம் மாநகர சபையின் தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் முயற்சித்தனர். எனினும் தற்போது நிலவும் வெப்பத்துடன் கூடிய காலநிலை காரணமாக பாரிய தீப்பரவல் ஏற்பட்டது. தீ பரவிய நேரம் முதல் பிரதேச சபை செயலாளர் ஜெலீபன் மற்றும் பிரதேச சபை ஊழியர்கள் பலரும் சம்பவ இடத்தில் நின்று அதனை கட்டுப்படுத்தும் பெருமுயற்சி செய்துள்ளனர். அதேவேளை இந்த குப்பை கிடங்கில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பும் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த வீதி விபத்துகளில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். அதன்படி நெட்டம்புவ, வலப்பனை, கிளிநொச்சி மற்றும் மத்தேகொட ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நேற்று தெரிவித்தனர். வலப்பனை, நெல்தண்டாகின்னு, கலகண்ணபத்தை குறுகிய வளைவு மற்றும் செங்குத்தான வீதியில் மாளிகதென்ன கல்புத்தவில் இடம்பெற்ற விபத்தில் முப்பத்தி ஒரு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பெக்கோ இயந்திரம் ஒன்று அதன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி சுமார் ஒன்பது மீட்டர் தூரத்தில் உள்ள பள்ளத்தில் வீழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை கண்டி யாழ்ப்பாணம் ஏனேன் வீதி பரந்தன் பகுதியில் வீதியின் இடதுபுறத்தில் பயணித்த பஸ் ஒன்று பாதசாரிகள் மீது மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். வவுனியா நெலுங்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மத்தியகுட கிரிகம் பகுமுன மற்றும் சர்க்கஸ் சந்திக்கிடையிலான பிரதான வீதியில் மத்தியகுட நகர பகுதியில் வீதியில் நடந்து சென்ற பாதசாரி பெண் மீது கார் மோதியதில் அறுபத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை கொழும்பிலிருந்து கண்டி செல்லும் பிரதான வீதியில் நிட்டம்புவ நகரில் பாதசாரி கடவையை கடந்த பெண் மீது வேன் மோதியதில் இந்த விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த அத்தனகல்ல பிரதேசத்தில் வசிக்கும் எழுபது வயதுடைய பெண் வத்துப்பிட்டிவெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணியாளர்கள் இன ரீதியான மற்றும் உருவக்கேலிக்கு உள்ளாவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன பணியாளர்கள் கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் விமானங்களை தொடர்ச்சியாக நிலவி வரும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக பெல்ஜியம் விமான சேவைக்கு சொந்தமான இரண்டு விமானங்கள் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளன. குத்தகைக்கு எடுக்கப்பட்ட ஏஆர் பெல்ஜியம் நிறுவனத்தின் விமானங்களில் குறைந்தபட்சம் நான்கு பணியாளர்கள் அந்த விமான சேவையின் பணிப்பாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பயன்படுத்தப்படும் ஏஆர் பெல்ஜியம் விமான சேவைக்கு சொந்தமான விமானங்களில் ஸ்ரீலங்கன் விமான பணியாளர்கள் துன்புறுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானிகள் மற்றும் பணியாளர்கள், ஏஆர் பெல்ஜிய விமான சேவையின் பணியாளர்கள், ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன பணியாளர்கள் உருவக்கேலி மற்றும் இன ரீதியான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன விமானிகளுக்கான ஆசன ஒதுக்கீடுகளின் போதும் பாரபட்சம் காண்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண மோசடியால் முன்னாள் இராணுவ சார்ஜென்ட் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெபுவன பெங்கமுவ பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தொரு வயதுடைய முன்னாள் இராணுவ சார்ஜென்ட் ஒருவரே கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் இருவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்டதன் அடிப்படையிலே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பணத்தை வழங்கிய இருவருமே இந்த கொலையை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. களுத்துறை தெம்புவன பேகமுவ பிரதேசத்தில் முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டு தடிகளால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தொரு வயதுடைய முன்னாள் இராணுவ வீரர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி எட்டு லட்சம் ரூபாவை இரண்டு பேரிடம் மோசடி செய்த சம்பவத்தின் அடிப்படையிலே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மோசடியில் சிக்கியதாக கூறப்படும் இருவர் வேறு ஒருவருடன் சேர்ந்து இந்த கொலையை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. வவுனியா மதுரா நகர் பகுதியில் மருமகனின் தாக்குதலுக்கு இலக்கான மாமனார் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று மாலை இடம்பெற்றுள்ளது. வவுனியா மதுரா நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் வசிக்கும் குறித்த இருவருக்கும் இடையில் நீண்ட நாட்களாக கருத்து முரண்பாடுகள் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் வழியில் சென்றுவிட்டு மாலை வீடு திரும்பிய மாமன் மீதே மருமகன் கோடாரியால் தாக்கியுள்ளார். இந்த சம்பவத்தில் மதுரா நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய கந்தசாமி மூர்த்தி என்பவரே மரணமடைந்தவர் ஆவார். இதில் படுகாயமடைந்த மாமனாரை உறவினர்கள் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அவர் கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னரே மரணமடைந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற சிதம்பரபுரம் போலீசார் இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நாட்டில் நிலவும் வெப்பம் காரணமாக மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முடியாத நிலை காணப்படுவதாக கொழும்பு ரிட்ஜ்வே ஆசியா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் வெப்பமான காலநிலை நிலவுவதால் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உஷ்ண அலர்ஜி ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இதனால் பரீட்சைக்கு செல்லும் மாணவர்களுக்கு சிரமம் ஏற்படுவதாகவும் அதனை தவிர்க்க நீர் உள்ளிட்ட இயற்கை பானங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியமானது எனவும் தெரிவித்துள்ளார். பரீட்சை அறைக்கு செல்லும் மாணவர்கள் தண்ணீர் போத்தலை எடுத்து செல்வது கட்டாயமாகும் எனவும் குறிப்பிட்டதோடு பரீட்சை எழுதும் போது தண்ணீர் அருந்துவது அவசியமாகும் என்று கூறியுள்ளார். தண்ணீர் அருந்துவதற்கு எடுக்கும் சில நிமிடங்களை வீணடிப்பதாக நினைக்கலாம். ஆனால் அதைவிட பரீட்சை காலம் முழுவதும் ஆரோக்கியமாக பரீட்சையை எதிர்கொள்ளும் திறனை பேண வேண்டும். மேலும் இந்த நாட்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இளநீர், சூப், கஞ்சி, பழச்சாறு போன்றவற்றை அருந்த வேண்டும். நீரிழப்பு மற்றும் வெப்ப அதிர்ச்சியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். செயற்கை இனிப்பு பானங்கள் அல்லது பிற செயற்கை பானங்களை பயன்படுத்துவதால் நீர்ச்சத்து குறையும். எனவே இயற்கை திரவங்களை தவிர்த்து செயற்கை திரவங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.